Bigg Boss team கவனத்திற்கு. சுவாரஸ்யம் வரல சுவாரஸ்யம் வரலன்றீங்களே, சுவாரஸ்யமான விஷயத்த பப்ளிக்காக போட்டு உடைச்சிடுறீங்க, அப்புறம் எப்படி சுவாரஸ்யம் வரும்?
அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸிங்க, அதை ஃபாலோ பண்றது தான் கஷ்டம்.
இன்னைக்கு டே 38 மார்னிங் 4 மணிக்கெல்லாம் ஆனந்தி அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம்.
அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க் படி அவங்க வந்து எல்லா பொருளையும் திருடி வைக்கணும். காலங்காத்தால பாய்ஸ் டீம்ல இருந்து எல்லா பொருளையும் திருடி அங்கங்கே ஒளிச்சு வச்சுட்டாங்க.
இன்னைக்கு தங்க வேட்டை தான்.
ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேனே.
மெயினா ஸ்கூல் பெல்லையே எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. எப்பவும் போல மார்னிங் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டீச்சர்ஸை பத்தி ரிவ்யூ சொல்லணும்.
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே டீச்சர்ஸை பற்றி நிறைகள் குறைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம பாய்ஸ் டீம் எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி நம்ம வைஸ் பிரின்சிபல் அருண் மேலே எந்த நெகட்டிவுமே சொல்லலை. அடுத்ததா ஜாக்லின் எல்லாத்துக்கும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரையா எழுப்பி விட்டு போன வாரம் அவங்க பண்ணதை வச்சு ஜாக்லினுக்கு என்ன புரிதல் இருக்கோ அதை வந்து அவங்களுக்கு பாடமாக எடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்கூல்லலாம் நம்ம கிளாஸில் 50 பேர் இருந்தால் 50 பேத்துக்கும் ஒரே பாடம் தான் எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ஜாக்லின் மிஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம தீபக்கு ஜாக்லினை பார்த்து யாராவது சொல்லி தந்தா கற்றுக்கோ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கு பதில் கொடுக்குற விதமாக ஜாக்லின் ஒரு கதையை சொன்னாங்க.
பழைய கணக்கு இப்ப தீர்த்துக்கலாம்.
ஒரு ஊரில் ஒரு அம்மா குரங்கு ஒரு சின்ன குரங்கு இருந்துச்சான். அம்மா குரங்கு வந்து சின்ன குரங்கிட்ட ஒரு மாங்கொட்டையை கொடுத்துச்சான். அந்த சின்ன குரங்கு அந்த மாங்கொட்டையை புதைச்சி வச்சு தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட் டே வந்து திருப்பியும் தோண்டி பார்த்துச்சான். இதே மாதிரியே டெய்லி தோண்டி தோண்டி பார்த்துட்டு இருந்துச்சான். ஆனால் அந்த மாங்கொட்டை வளரவே இல்லையா. திருப்பி அந்த குட்டி குரங்கு அம்மா குரங்கிட்ட போய், அம்மா நான் மாங்கொட்டையை விதைச்சு வச்சேன் ஆனால் வளரவே இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அம்மா குரங்கு, நீ வச்சேன்னா அது தண்ணி ஊற்றுனதோட விட்டுருக்கணும், டெய்லி வந்து நோண்டி நோண்டி பார்த்துட்டு இருந்தா அது எப்படி வளரும் அப்படின்னு சொல்லிச்சான். அதே மாதிரி தான் நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு அதை கற்றுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆமாம், இந்த கதையை நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க. இந்த லவ் டுடே மூவியில் வரல அந்த கதை தானே இது?
இதான் நான் கண்டுபிடிச்சது.
சூப்பர்மா ஜாக்லின், நீ பொழைச்சிப்ப. அடுத்ததான் நம்ம ரஞ்சித் அண்ணன் எழுப்பி, நீங்கள் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா பாயிண்ட் கடைசி வர வராது, இருக்கிற பாயிண்ட்டை நீங்கள் தான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததா சத்யாவுக்கு லீடர்ஷிப்னா என்ன, லீடர்ஷிப்னா வந்து ஆட்சி பண்ணுறது மட்டும் கிடையாது, மக்களுக்கு தெளிவான முடிவுகளையும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் டென்ஷனான நம்ம சத்யா நான் கிளாஸ் விட்டு வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு கொடுக்குறியா?
உடனே நம்ம வைஸ் பிரின்சிபலான அருண் வந்து இப்படிலாம் நீ கிளாஸ் விட்டு போகக்கூடாது, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாரு. இவங்க கேரக்டரில் இருக்காங்களா இல்லைனா ரியலாக இருக்காங்களான்னு தெரில. எங்கேயாவது வைஸ் பிரின்சிபல் வந்து ஸ்டூடெண்ட்டை கெஞ்சுவாங்களா? ஆனால் எங்கே நம்ம அருண் வந்து சத்யா கிட்ட கெஞ்சிட்டு இருக்காரு.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
உள்ள வந்து உட்காருப்பா, சாயந்தரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமும் ஜாக்லின் வந்து பாடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு, ஸ்கிப் பண்ணி விட்டோம். டியர் ஹாட் ஸ்டார் டீம், நீங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போடலனாலும் பரவாயில்ல, டிவியில் போடுற டைமுக்காவது எங்களுக்கு கரெக்டாக போட்டு விட்ருங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்கள்லாம் காசு கொடுத்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுருக்கோம்.
தெரியுது, நீ மூடு.
அடுத்ததாக நம்ம தர்ஷிகாவும் ரியாவும் வைஸ் பிரின்சிபலையும் பிரின்சிபலையும் சேர்த்து வைக்கிறதா நினச்சிக்கிட்டு நம்ம அருண் வர்ஷினிக்கு லெட்டர் எழுதின மாதிரியே ஒரு லெட்டர் எழுதி அங்கே தூக்கி போட்டு போயிட்டாங்க.
இது வெறும் லெட்டர் இல்லடா, என் உயிர்.
அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, if you are not my wife then give me a knife.
அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை நம்ம பிரின்சிபல் மேடம் பார்த்துட்டு யார் இது இவ்வளோ கிரிஞ்சா எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
அடுத்ததான் நம்ம பவித்ராவும் சத்யாவும் ட்ரிப் பண்றதா சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல நம்ம ராணுவ பீஸ் உள்ள போய் ஜாலியா குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது.
உடம்ப பிச்சி போட போற பஜ்ஜி.
அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வச்சாங்க. இது ரொம்ப கஷ்டமான டாஸ்க் மாதிரி தான் இருந்துச்சு. இதுல முக்கியமானது டீம் கோஆர்டினேஷன் தான்.
அது எங்க எங்க இருக்கு?
ஆரம்பத்தில் கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம் ரெண்டு பேருமே கொஞ்சம் சொதப்பிட்டே இருந்தாலும் கடைசியாக நம்ம கேர்ள்ஸ் டீம்லேருந்து ரயன் சூப்பராக கோஆர்டினேட் பண்ணி ஒரு பாலை வெளியே எடுத்துட்டாங்க. கேர்ள்ஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக நம்ம பிக் பாஸ் தீபக் அண்ணனை தனியாக கூப்பிட்டு டாஸ்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு தீபக் அண்ணன் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு நம்ம பிக் பாஸ், நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குறேன். இந்த டாஸ்க் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் தான் தெரியணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது.
வெளியில சொல்லிட மாட்டீங்களே?
எல்லாருமே நைட்டு தூங்க போனதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட்டை திக்கு முக்காட வைக்கணும். அந்த மாதிரி நீங்களே பிளான் பண்ணி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும், இதுதான் டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம தீபக் வந்து வெளியே வந்ததும் பிக் பாஸ் சொன்னதை முத்துட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னடா பிளானு? அதான்டா நானும் கேக்குறேன், என்னடா பிளான்?
அடுத்ததாக பிளான் பண்ண மாதிரியே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டீம் டாஸ்க்கை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு கல்ச்சரல்ஸ் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து அப்படியே டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம முத்து ஜெஃப்ரியை பாட வச்சு இந்த சைடு கல்ச்சரல்ஸ் நடத்திட்டு இருந்தாங்க. நம்ம பவித்ராவும் ராணாவும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம சத்யா உள்ள வந்து ஏன் ஆள்கிட்ட எப்படி பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கோண காதலை ஒரு சண்டையாக மாத்திட்டு இருந்தாங்க.
என்ன சண்டைக்கு வர்றையா? தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
சண்டை பெருசாக பெருசாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஓடி வந்து நல்லா பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்து மேனேஜ்மெண்ட் இது உண்மைன்னு நினச்சே நம்பிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா ஒரு பக்கம் கத்த, தர்ஷிகா ஒரு பக்கம் கத்த, அங்கே ஓவர் பெர்ஃபார்ம் பண்ணால் எப்படி சண்டை பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராணாவை வந்து நம்ம தீபக் ராயான்னு சொல்லியிருப்பார் போல. அதை சொல்லி ராணா உள்ள வந்துட்டு பார்த்தீங்களா என் நேம் கூட இன்னும் ரிஜிஸ்டர் ஆகல அப்படின்னு சொல்லி மஞ்சரிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மஞ்சரி என்ன கூட இன்னும் மஞ்சூரின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க, மஞ்சரினே கூப்பிடல அப்படின்னு சொல்லும்போது ராணவ் ஆமா மஞ்சூரி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு நம்ம மஞ்சரி பாத்தீங்களா நீங்க கூட என்ன மஞ்சூரின்னு தான் சொல்றீங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீயுமாடா?
இந்த சண்டை ஹவுஸ்குள்ளே வந்ததுக்கப்புறமும் கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு கேங் வந்து லவ்னால தான் சண்டை வருது, அதனால ஸ்கூலில் யாருமே லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு கேங்கு இல்லை லவ் நாங்கள் பண்ணுவோம், எங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறதை பார்த்து டென்ஷனான மஞ்சு ஒரு டைம்ல கத்திட்டு எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. எப்பவுமே அமைதியா இருக்க நம்ம ரஞ்சித் அண்ணன் டென்ஷன் ஆகி கத்திட்டாருன்னா பாத்துக்கோங்களேன்.
மாமா கோவம் வந்துருச்சு.
இவங்க எல்லாரும் பண்றதை பார்க்கறதுக்கு உண்மையாவே டாஸ்க் தான் பண்றாங்களா இல்லைன்னா ரியலாவே பண்றாங்களான்ட்டு நமக்கே டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்தில் சௌந்தர்யா ஜாக்லினை பார்த்து காலைல நீ சீக்கிரம் எந்திரிக்கிறது தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும். ஜாக்லின் எமோஷன் ஆகி அழுதுகிட்டே உள்ள போயிட்டாங்க. இவ்வளோ சண்டை நடந்துட்டு இருக்கே, நம்ம பிரின்சிபால் எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா வைஸ் பிரின்சிபால் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறமா ராணவ் சத்யா இவங்க ரெண்டு பேர்த்துமே பேச வச்சு சமாதானம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. இப்படியே மாற்றி மாற்றி சண்டையை போட்டு உழப்பி உழப்பி வச்சிருந்தாங்க. இனிமேல் எப்படி தான் இதை கொண்டு போய் முடிப்பாங்கன்ற ஐடியாவே வரல. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.